நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருக்கிறது எல்லாமே நம்ம சேலம் செம்மறி மேச்சேரி ரக செம்மறி கடாய்ங்க. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, அனைத்துமே குட்டிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு அதிக அளவிலான ஒரு 1000 ஆட்டுக்குட்டி இருக்குங்க. வளர்ப்பு குட்டி மட்டுமே ஒரு 1000த்துலேருந்து ஒரு 1100 1200 குட்டி இருக்குங்க ஆவரேஜாக. எல்லாம் கெடா குட்டி பிறகு குட்டி எல்லாமே நல்லா அதிக அளவில் இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. பார்த்திங்கன்னா அதிக அளவில் வியாபாரம் நல்லா இந்த வாரம் கொஞ்சம் பொங்கல் பக்கமாக வரதுனால, அடுத்த வாரம் பொங்கலுங்கிறதுனால இந்த வாரம் நல்லா வியாபாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே நடந்துச்சுங்க. இந்த வாரம் குட்டி ஒரு குட்டிக்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 200 ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. வார வாரம் பார்த்திங்கன்னா எப்படி 6300 6500 400 போகும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா 700 800 5 700 5 800 வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக போச்சுங்க. பரவாயில்ல. இல்லை 5 700 ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான் இருந்தாலும் போன வாரத்தை இந்த 2-3 வாரமாக ஒப்பிடும்போது இந்த வாரம் கொஞ்சம் கம்மிங்க. இதில் இருக்கிற பார்த்திங்கன்னா இந்த தனியாக இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 5800 சொல்லியிருந்தார் அவர் வியாபாரி. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 5 200 200 300 அந்த ரேஞ்சில் நான் பார்த்து வாங்கிக்கலாம். ஏன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா குட்டி ரேட்டு அவங்க வியாபாரிங்க ரேட்டு அதிகமாக தான் சொல்லுவாங்க. அவங்க பார்த்திங்கன்னா 6500 6300 இது மாதிரி ஒரு குட்டியோட விலையை சொல்லுவாங்க. நாம் வேணுங்கிற ரேட்டுக்கு நம்மளுக்கு எவ்வளோ ஒரு மதிப்பில் தோணுது அதுக்கு வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தரமான குட்டியாக இருக்குங்க. இவர் பார்த்திங்கன்னா 6500 சொன்னாங்க. ஒரு குட்டி வந்து 6500 சொல்லியிருந்தார். ஜோடி 13 மாதிரி சொல்லியிருந்தார். கேட்குறவங்க பார்த்திங்கன்னா 6300 6200 கேட்டிருந்தார். இல்லை நம்ம குட்டி 5 600 6500 கீழே ஒரு ரூபா குறைக்க மாட்டேன்னு சொல்லி அவர் பேசியிருந்தார். இது பார்த்திங்கன்னா 6300 சொல்லியிருந்தாருங்க இவர். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு 100 200 கம்மியாக கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லி இந்த நண்பர் வியாபாரி சொல்லியிருந்தார். இதில் பார்த்திங்கன்னா பிறவு குட்டி வந்து கம்மியாகவும் கெடா குட்டி அதிகமாக இருந்துச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா நல்லாமே நம்ம மேச்சேரி ரக செம்மறி குட்டி தாங்க. நல்லா நல்லா தரமான குட்டியாக தான் இருக்குது. இந்த வாரம் சந்தைக்கு வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா தரமான குட்டியாக தான் இருந்தது. இவரும் பார்த்திங்கன்னா இது எல்லாமே குட்டியெல்லாம் ஒரு குட்டியெல்லாம் 6500 சொல்லியிருந்தார். 6500ங்கிற ரேட்டில் சொல்லியிருந்தார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 5500 5600ன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஆகாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இப்போ இதில் இருக்கிற குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 6700 சொன்னார் இவர். இது முன்னே பார்த்தோட இந்த குட்டி கொஞ்சம் எடுக்கணும்னு இருந்துச்சுங்க. கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் குட்டியும் பெருசாக இருந்தது. இங்கே இருந்த முன்னாடி தெரியறது பார்த்திங்கன்னா 6300 சொல்லியிருந்தார் ஒரு குட்டி. இந்த சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இவர் 6600 சொன்னார் ஒரு குட்டி. ஏதோ 100 200 கம்மியாக கொடுக்கலாங்க, ரொம்பலாம் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த குட்டி நல்லாமே கொஞ்சம் நல்லா தரமான குட்டியாக இருந்துச்சுங்க. இவர் இந்த முன்னாடி வச்சுருக்கிற குட்டியெல்லாம் கொஞ்சம் புதுசில் இருக்குங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா 5800 சொன்னாருங்க. ஒரு 300 400 குறைச்சி நம்ம கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த முன்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா 600 6200 இதாங்க உங்களுக்கு என்ன சைஸில் குட்டி வேணுமோ அது சைஸை பொறுத்துங்க, ரேட்டு இது தரத்துக்கு தகுந்த ரேட்டுங்கிற மாதிரி அவர் சொன்னார். நம்ம குட்டி பார்த்திங்கன்னா எப்போ வந்தாலும் நல்லா தோல் மணி பார்த்திங்கன்னா நல்லா வாட்ட சாட்டமான குட்டியாக இருக்குங்கனுங்க. அப்போ தாங்க நல்லா குட்டி எந்திரிக்கும். கொஞ்சம் குட்டி ரேட்டு இதில் ரேட்டு கம்மியாக இருக்குதுன்னு வாங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் குட்டி எந்திரிக்காதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டி 600 400 சொல்லியிருந்தார். 400, 500, 300, 6 ரூபாயிலேருந்து கூட இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். நீங்கள் ரேட்டு எந்த குட்டி பிடிக்கிறோ எடுங்க, அது மாதிரி நான் ரேட்டு சொல்லிக்கிறேங்க. ஒரு குட்டியோட ரேட்டு வந்து நீங்கள் உங்கள் எது பிடிக்குதோ சொல்லுங்கள், நான் சொல்லிக்கலாங்கிற மாதிரி அவர் சொன்னார். அவர் கடைசி வரைக்கும் ரேட்டு ஒரு 200 300 டிஃப்ரெண்ட்டில் தான் போயிட்டு இருந்தது. அந்த தனியாக ஒரு 4 குட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது அவங்க வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் பார்த்திங்கன்னா வெட்டாடு இருக்குது. வீடியோவோட கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம சினையாடுகளும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து அறுப்புக்கு தான் ஆகும்னு சொல்லியிருந்தார். நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா குறுக்க நிறையா போயிட்டுருப்பாங்க, கொஞ்சம் இதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குட்டியோடய ஆடு இருக்குதுங்க. இப்போ இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா 9, 9,500 இது மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 12,000 ரூபா சொல்லியிருந்தாருங்க இந்த ஆடு. ஒவ்வொரு ஆடும் இது செனையாடு இல்லைங்க, இது வெட்டுக்கு தான், கசாப்பு கடைக்கு தான் ஆகும், கறி கடைக்கு ஆகும்னு சொல்லியிருந்தார். இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் 16 ரூபா சொல்லியிருந்தார். இவர் அந்த நண்பர் பார்த்திங்கன்னா ஒரு கிடாய் 16 ரூபா சொல்லியிருந்தார். ஏதோ ஒரு 500 6 ரூபா குறைச்சி, 500 1000 குறைச்சி கொடுக்கலாங்க, அதுக்கு மேலே குறைக்க முடியாதுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அந்த மயிலம்பாடி ஆடு பார்த்திங்கன்னா 11,500 ரூபா சொல்லியிருந்தார் மயிலம்பாடி. அது வந்து கறிக்கடைக்கு தாங்க ஆகும், அதெல்லாம் கொழுப்பேறிடுச்சு, வளர்ப்புக்கு ஆகாதுன்ட்டாருங்க. இப்போ இதெல்லாம் முன்னே பார்த்தவங்க இந்த வீடியோவில். இந்த ஒரு ஆடு எல்லாமே வந்து 12, 11 சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா குட்டியோட ஆடுங்க, குட்டி தாடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஆடு 13 ரூபா சொல்லியிருந்தார். ஒரு ஆடு ஒரு குட்டி 13,000. அதே ரெட்டை குட்டி ஆடு இருக்குதுங்க, 2 குட்டி, கெடா குட்டி ஒன்று, பிறவு குட்டி ஒன்று, அது வந்து 15 ரூபா சொல்லியிருந்தார். ரெண்டும் கெடா குட்டி, ஒரு ஆடு 2 குட்டி போடுறதுங்க. செம்மறி ஆடு 2 குட்டி நிறையா போடுது. இதில் இருந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா 2 குட்டி ஆடு வந்து பார்த்திங்கன்னா 18, 17,500ங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இதெல்லாம் செனையாடுங்க. இதெல்லாம் 15 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஒரு 10 நாள் 15 நாளில் குட்டி போட்டிருக்கிற இதெல்லாமே நம்ம செனையாடுங்க, மேச்சேரி ரக செனையாடுங்க. இதெல்லாம் வந்து நம்ம பட்டி ஆடு இல்லைங்க, இது கைப்பழக்கத்தில் வாங்கினது தான்ங்கிற மாதிரி நண்பர் சொல்லியிருந்தார். இந்த கிடாய் பார்த்திங்கன்னா எல்லாம் 13 ரூபா 12 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இவரும் கேட்டதுக்கு வியாபாரி வந்து ஒரு 100 200 ஒரு 500 இது மாதிரி குறைச்சி கொடுக்கலாங்க அப்படின்னாரு. இப்போ இந்த இலக்கணத்து எல்லாமே வந்து 13, 14, 13,500ங்கிற மாதிரி இந்த ஆடு சொல்லியிருந்தார். அதான் இந்த பல் 2 4 பல் 2 பல் இது மாதிரி பொறுத்து நல்லா ரேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே பிறகு குட்டியாக இருந்தால் ஒரு ரேட்டு, பால் குட்டியாக வந்து கெடா குட்டியாக இருந்தால் ஒரு ரேட்டு ஆடு வந்து. அதே செனை ஆட்டுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறதுன்னா பல் பொறுத்து 4 பல்லு 2 பல்லு இது மாதிரி நல்ல ஆடுங்க. ஆட்டை பொறுத்து ஒரு ரேட்டு. இது நல்லா பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம சந்தைக்கு வந்து எல்லாமே இதெல்லாம் சினையாடுங்க. இதில் பார்த்திங்கன்னா கறி ஆடு ஒரு பக்கம், கறி கிடாய் ஒரு பக்கம். இந்த சைடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி தாடு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சந்தைக்கும் பின்னாடி பேக் சைடில் ஒரு அது ஒரு பக்கமாக நடக்குங்க. வந்தால் நம்ம எல்லாமே வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மேச்சேரி ரக வெள்ளாடுங்க, சேலம் கருப்புங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கசாப்பு கடைக்கு தான் ஆகும்னு நண்பர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 6500, 7, 7500ங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எதுவும் பார்த்திங்கன்னா 6 மேக்ஸிமம் 6க்கும் மேலே தாங்க. ஒரு சின்ன குட்டியாக இருந்தாலும் 6 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லியிருந்தார். இல்லை 8 ரூபாய்க்கு வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் கசாப்புக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு எதுவும் ஆகாதுங்க, கறிக்கடைக்கு தேவையானங்க வெள்ளாடுங்கிற மாதிரி சொன்னார். இப்போ இந்த வெள்ளாட்டு கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 13, 14, 15 ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஏதோ கோயில் விசேஷம், இது மாதிரி நோம்பி பண்டிகை இது மாதிரிக்கெல்லாம் வாங்கி வெட்டிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த பின்னாடி இருக்க ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ப்பு ஆடு இருக்குது, கறிக்கும் இருக்குங்க. பல் சேர்ந்த ஆடு இருக்குது, பல் சேராத ஆடு இருக்குங்கிற மாதிரி சொன்னார். இதில் இருக்கிற இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 13,500 சொல்லியிருந்தார். இந்த பக்கம் இருக்கிற கிடாய் பார்த்திங்கன்னா 16 சொன்னார். நம்ம இது கட்டுப்படியாகிற ரேட்டுக்கு வந்தோம்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தையில் இருக்குங்க. எப்படியும் பார்த்திங்கன்னா வாரம் வாரம் பார்த்திங்கன்னா ஒரு 5000 10,000 ஆடு வருங்க. இப்போ இந்த ஆடு வந்தீங்கன்னா 13 ரூபா சொல்லியிருந்தாருங்க. இந்த நடுவில் இருக்கிற ஆடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ போடுறதாங்கன்னு செனை ஒரு 20 நாளையில் 10 நாளையில் போட்டுக்கோ அப்படின்னாரு. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் செனை இருக்குங்கிற மாதிரி சொன்னார். மாதிரி செனை ஒரு 3 to 4 மாதம் செனையாக இருக்கும் அப்படின்னாருங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 13 12 ஆடு இருக்குங்க. எல்லாமே வந்து இதெல்லாம் வளர்ப்பு ஆடு தாங்க. இது கசாப்புக்கு இல்லைங்க, கறி கடைக்கு இல்லை, இதெல்லாமே வளர்த்துறதுக்கு ஆடுங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த முன்னாடி இருக்கிற ஆடு எல்லாமே வந்து வளர்ப்பாடு. இந்த பின்னாடி இருக்கிறது எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறதுல வெட்டுக்கு ஆகுங்க, பல்லு சேர்ந்த ஆடு. இது வந்து கசாப்பு கடைக்கு தான் ஆகும் அப்படின்னு நண்பர் சொல்லியிருந்தார். நம்ம மேச்சேரி சந்தைக்கு அப்புறம் இது நம்ம சேலத்தில் பெரிய சந்தைங்க, நம்ம கொங்கணாபுரம் சந்தை. இந்த சுற்றுவட்டாரத்தில் இந்த பெரிய சந்தைங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 8, 8,500, 9 ரூபா சொல்ல பிறகு குட்டி ரேட்டு ஒரு 8 ரூபாயும், கெடா குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 9, 9,500, 10 இது மாதிரி சொல்லியிருந்தார். எப்பயுமே கெடா குட்டிக்கு ரேட்டு மவுஸ் அதிகம், பிறகு குட்டி கொஞ்சம் ரேட்டு கம்மிங்க, ஒரு 100 200 கம்மியாக தான் விற்கும். பார்த்திங்கன்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திங்கன்னா நல்லா தரமான ஆடு, குட்டி, கிடாய் என்ன வேணாலும், பால் குட்டி எல்லாமே வாங்கிக்கலாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் நல்ல தரமான இதாக இருக்குங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10ல் ஒரு 15 20ல் வந்து ஒரு பார்த்து நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஆடை பார்த்து எடுத்துக்கலாங்க. இங்கே ஆடு கம்மியாக வரும், அங்கே வேண்டாங்கிற மாதிரிலாம் வாய்ப்பே இல்லைங்க.